மட்டும் பாருங்கள் எவ்வளோ ரெயின் லில்லிஸ் பூத்துருக்குன்னு. இன்றைக்கி நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பூத்துருக்கு. ஸோ அதை காமிக்கலான்னு தான் உங்களுக்கு வீடியோ போடுறோம். இது பாருங்கள் எல்லோ, இது வந்து எல்லோ பட்ஸு, இது பிங்க்கு, இது ஒயிட்டு, இது பாருங்கள் பேபி பிங்க்கு, இது ஒயிட் அண்ட் பிங்க்கு சேர்ந்தது. இது பாருங்கள் எல்லோ வித் பேபி பிங்க், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மார்னிங் இது எல்லாமே பூத்துருக்கும், அப்படியே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி அந்த சைடு வரையும் அந்த எண்டு வரையும் பூத்துருக்கு பாருங்கள். எத்தனை கலர்ஸ்ன்னு மட்டும் பாருங்கள். ஸோ நான் அப்படியே ஒரு வாக்கின் வியூ மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் அப்படியே ரெயின் இருக்கிறதுனால அது ரெயின் ட்ராப்ஸ். இது எவ்வளோ ஒரு வாக்கின் வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே அப்படி ஒரு அழகு. அந்த எண்டு வரையும் போகிறேன் பாருங்கள். அதுலேயும் நிறைய ரெயின் ட்ராப்ஸ் இருக்குது.